ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் உழைக்க வேண்டும். ஆனால் அதற்கு உரிய ஊதியம் கிடைக்காது. எங்கள் உரிமை என நீங்கள் எதையும் பேச முடியாது. இப்படி ஒரு சூழலில் உங்களால் வேலை செய்ய முடியுமா? நீயும் வேண்டாம், உன் வேலையும் வேண்டாம் என சொல்லிவிட்டு சென்று விடுவோம் அல்லவா? ஆனால் ஒரு காலத்தில் இது தொழிலாளர்களுக்கு விதிக்கப்பட்ட கட்டளை. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் உலகின் பல்வேறு நாடுகளிலும் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் நிறுவப்பட்டன. அங்கே தொழிலாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டு ஒரு நாளைக்கு பதினைந்து முதல் இருபது மணி நேரம் வரை உழைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டனர். இதனால் தொழிலாளர்கள் கடும் அவதிக்கு ஆளாகினர். சில இடங்களில் வேலை நிறுத்தங்களும் போராட்டங்களும் அவ்வப்போது நடைபெற்றன. எட்டு மணி நேரம்தான் வேலை என்ற கோரிக்கை உலகம் முழுவதும் பரவத் தொடங்கியது. அப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அமெரிக்காவின் சிகாகோவில் நடைபெற்ற தொழிலாளர் போராட்டம் மிகப்பெரிய அளவில் அதிர்வை ஏற்படுத்தியது. கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் தொழிலாளர்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். ஆனால் போலீசாரால் போராட்டத்தை ஒடுக்க நினைத்த போது வன்முறையில் முடிந்து சில தொழிலாளர்கள் இறக்கவும் நேர்ந்தது. இந்த போராட்டத்தை நினைவு கூறவும் தொழிலாளர் உரிமைக்காக, குறிப்பாக எட்டு மணி நேர வேலை என்ற உரிமையை ஒருபோதும் கைவிட்டுவிடக் கூடாது என்பதற்காகவும் ஆண்டுதோறும் மே முதலாம் திகதி உழைப்பாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற சர்வதேச தொழிலாளர் கூட்டத்தில் எட்டு மணி நேர வேலைக்கான போராட்டத்தை முன்னெடுத்து செல்வது என்றும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூறாம் ஆண்டு மே முதலாம் திகதி முதல் உலகளாவிய தொழிலாளர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இலங்கையை பொறுத்தவரையில் முதலாவது மே தின ஊர்வலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொழிற்சங்க தலைவரான குணசிங்க தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆண்கள் கோடிட்ட சிவப்பு பெனியன்கள் மற்றும் வெள்ளை சாரன் அணிந்ததாகவும் பெண்கள் சிவப்பு நிற ஜாக்கெட் அணிந்து மேலதாளத்துடன் நடனத்துடன் தற்போதைய பிரைஸ் பார்க் முதல் கோல்ஃபேஸ் மைதானம் வரை நடைபெற்றதாகவும் சித்தரிக்கப்படுகின்றது. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு S W R D Bandaranaike பிரதம மந்திரி காலத்தில் பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி பிறந்த ஏ இ குணசிங்க தொழிலாளர் வர்க்கத்திற்கு பாரிய சேவை செய்துள்ளார். இவரின் காலப்பகுதியிலேயே புகையிரத வேலை நிறுத்தம் மற்றும் துறைமுக வேலை நிறுத்தம் போன்ற வேலை நிறுத்தங்கள் நிகழ்ந்தன. அநேக வேலை நிறுத்தங்கள் தோல்வியில் முடிந்தாலும் ஆங்கிலேயருக்கு எதிராக முக்கியமான சில வேலை நிறுத்தங்களை வென்றுள்ளார் என்பதோடு இவரே இலங்கையின் தொழிலாளர் இயக்கங்களின் தந்தையாக அறியப்படுகின்றார். இம்முறை நடைபெறவுள்ள மே தின கொண்டாட்டங்களுக்காக நாடளாவிய ரீதியில் பல இடங்களில் அரசியல் பேரணிகளை நடத்த அனைத்து அரசியல் கட்சிகளும் ஆயத்தங்களில் ஈடுபட்டு வருகின்றன. மேதின பேரணிக்காக பங்கு பெற்றவுள்ள தமது கட்சி உறுப்பினர்களின் போக்குவரத்து வசதிகளுக்கான பேருந்து மற்றும் உணவுகளை வழங்குவதற்காகவே ஆயிரம் மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதனை உரக்க கூறும் வகையில் நாட்டின் பிரதான கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட கட்சிகள் மேதின பேரணிகளுக்காக மைதானங்களை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மேதின பேரணிகளுக்காக ஐந்து லட்சம் பேர் தலைநகர் கொழும்புக்கு வருகை தரவுள்ளதாக எதிர்பார்க்கப்படும் நிலையில் அவர்களுக்கு தேவையான சுகாதார மற்றும் தேவையான அனைத்து வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இலங்கையில் ஆரம்ப காலத்தில் தொழிலாளர் வர்க்கத்தை மையமாக கொண்ட மேதின ஊர்வலங்கள் நடத்தப்பட்டாலும் தற்போதைய காலப்பகுதியில் அரசியல் செல்வாக்கினை காண்பிக்கும் மேடையாக மாற்றம் பெற்றுள்ளதோடு அரைபோத்தல் மதுபானத்திற்கும் ஆயிரம் ரூபாய் பணத்திற்கும் கட்சிகளுக்கு ஜால்ரா அடிக்கும் கூட்டமாக எம் மக்கள் மாறியுள்ளனர் என்பது வேதனை அளிக்கின்றது.